மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, மகர ராசிக்காரங்களுக்கு என்னென்ன முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம். அதாவதுங்க, நாங்க எந்த ஏழையும் தேடி போல, ஆனா எங்களை மட்டும் எல்லா ஏழையும் தேடி வருது அப்படிங்கிற வாழ்க்கை தான் கடந்த காலங்கள்ல உங்களுக்கு நடந்த செயல்பாடு. நீங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே மேக்சிமம் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லது செய்வதற்கு எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ அந்த அளவுக்கு நான் உதவி செய்ய ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மனப்பக்குவத்துல இருப்பீங்க. ஆனா உங்கள்கிட்ட கஷ்டம்னு வர்றவங்க இப்போ வரையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப ரொம்ப படாத பாடுபடுறேன், நீங்க உதவி செஞ்சீங்கன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அது நட்பின் ரீதியாகவோ உறவின் ரீதியாகவோ அல்லது ஒரு தெரிஞ்ச வேலை பார்க்குற இடங்கள் மூலமாகவோ உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க, அவங்கள ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பீங்க. ஏன்னா உங்க கூட இருக்கவங்க எப்பவுமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அந்த எண்ணத்தை வந்து பல நபர்கள் சில நேரங்கள்ல மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால நீங்க உடைஞ்சு போய் வருத்தப்பட்டு அவங்க எனர்ஜி ஆயிடுவாங்க, நீங்க டிஸ் எனர்ஜி ஆயிடுவீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கடந்த ஏழரை வருடமாக ஒவ்வொரு ரெண்டரை வருடமும் உங்களை ஒவ்வொரு விதமாக, ஒரு பக்கம் பொருளாதாரம், இன்னொரு பக்கம் குடும்பம், இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பிரிச்சு வச்சு இந்த ஏழரை வருஷத்துல உங்களை பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. அந்த பாதிப்பு, அந்த அழுத்தம், அந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு எப்ப இந்த மாதத்திலிருந்தே வெளியேறப்போகுது. உங்க ராசியின் அதிபதி தானே சனி பகவான் தானே, அவரே உங்களை ஏழரை வருஷம் இந்த பாடாப்படுத்தினாருன்னா சனி பகவான் உங்கள் ராசியில தான் என்ன பண்றாரு, பத்தாம் இடத்துல உங்கள் ராசி, காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் உங்கள் ராசி தான். அதனாலதான் பல பேருடைய கர்மாவை, அவங்களுடைய கர்மாவை சரி பண்றதுக்கான ஆப்ஷனை உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அதனால பாதிப்பு, கஷ்டம், கவலை அப்படின்னு யாரு வந்தாலும் என்ன பண்றீங்க, நீங்க உதவி செஞ்சிடுறீங்க. உங்களை அடிச்சவனே திரும்ப வந்து உங்கள்கிட்ட வந்து கவலை இல்லைன்னாலும் என்னதான் அடிச்ச என்ன பண்ண செய்ய சொல்ற, என்னமையாச்சும் ஒழுங்காரு அப்படின்னு சொல்லி திரும்ப உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா அந்த குணம் மாறுமா? அங்க மாறாது. அதே போல உங்களுடைய இயல்பான குணமும் மாறாது. இந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு எப்போதுமே உண்டு. ஸோ இந்த மாசம், இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க முன்னேற்றத்தை பெற போறீங்க அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற புதன், பத்தாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கிரன், ஓகேவா? இந்த பாவக அதிபதி, அதே போல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி, அதே போல ஆறாம் இடத்த அதிபதி, ரெண்டு பேருமே சுக்கிரன் புதனா தான் வர்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் நீசம் அடைகிறாரு, ஒருத்தர் உச்சம் அடைகிறாரு. இதுதான் கான்செப்ட். அப்ப அங்க நீசபங்க ராஜயோகம் கிடைக்குது. நீசபங்க ராஜயோகம் எந்த இடத்துல கிடைக்குது? மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் இணைவு இருப்பது. ஸோ இதுல மூன்று கிரகங்கள் ஆல்ரெடி ஆரம்பத்திலேயே இருப்பாங்க. மார்ச் மாதம் ஆரம்பத்திலேயே சுக்கிரனும் புதனும் ராகு மூன்று கிரகங்கள் ஆரம்பத்திலேயே எங்க இருக்காங்க? நம்மளுடைய மீன ராசியில தான் இருக்காங்க. ஸோ அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய வலிமை அதிகமாகுவதனால் உங்களுடைய முயற்சிகளை நல்ல விதமான வெற்றிகளை பெறுவதற்கான அமைப்பு உண்டாகும். உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுடன் வேலை பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும், ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு செயல்பாடு உங்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே இருக்கிறது. அதே போல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியான சூரியன் ஃபர்ஸ்ட் உங்க ராசிக்கு ரெண்டுல அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகள் விட்டுறக்கூடாது. அது நல்ல வார்த்தையா இருந்தாலும் சரி, கெட்ட வார்த்தையா இருந்தாலும் சரி, எந்த வார்த்தையாக இருந்தாலும் வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துடக்கூடாது. நான் செஞ்சு தரேன், நான் முடிச்சு தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துடக்கூடாது. அதே போல உங்களுடைய சித்தப்பா உறவு முறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த உறவு முறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும். அவங்களுக்கும் உங்களுக்கும் சில சில விவாதங்கள் வருதுன்னா நீங்க என்ன பண்ணணும்? பொறுமையா இருக்கணும், நிதானமா செயல்படணும், நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலமாக மகர ராசியில் உள்ள திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான மன அழுத்தங்களும் ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மன அழுத்தம், இந்த பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ஒரு ஃபினிஷிங் கொடுக்க போகுது, ஒரு செயல்பாடுல மாற்றத்தை கொடுக்க போகுது. மன அழுத்தமே இல்லப்பா, இந்த மாசம் நான் நிம்மதியா இருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதமாக உறுதியாக இருக்கும். நம்மளுடைய மகர ராசியில் உள்ள உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் உறுதியாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் ஒரு விஷயத்த யாராவது சொன்னாலும், யாராவது சொல்லி உங்களை செய்ய சொன்னாலும் என்ன பண்ணணும், கொஞ்சம் நிதானமா பொறுமையா அவசரப்படாமல் செஞ்சீங்கன்னா பாதிப்படைய மாட்டீங்க. நீங்க இங்க இருந்து உங்க வீட்டுல இருந்து பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினைச்சு கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது கார்ல போனாலும் சரி, பைக்ல போனாலும் சரி, பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினைச்சு போகும்போது உங்களை என்ன பண்ணுவாங்க, இது டைவர்ஷன் அப்படின்னு சொல்லி வேற பக்கம் உங்களை வாண்டடா தேடி போட்டு போய் முட்டு சந்தில போய் முட்டை விட்டுருவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும், கரெக்டாக ப்ராப்பரா நிதானமா யோசித்து செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல மகர ராசியில குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கி, உங்க பேச்சை கேட்காம உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாசம் இனிமேல் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கான மதிப்பு கொடுப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்க குழந்தை சின்ன குழந்தையாக இருக்குன்னா அந்த குழந்தை ஏதாவது ஒரு அறிவுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய செயல்பாடுகளை செஞ்சு இன்னார் மக இன்னார் மகன் அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லக்கூடிய ஆற்றல்ல செஞ்சு கொடுப்பாங்க, ஒரு மரியாதையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது. குழந்தைகளை இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு. அதே போல காதலை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டு காதலை சொல்லலாமா வேண்டாமா, காதலை சொன்னா பிரச்சனை மாட்டிக்கிறோமா, பிரச்சனை இல்லாம தப்பிச்சிருவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிங்க பாத்தீங்களா. காதல்னாலே பிரச்சனைங்கிறது காதல்ல மாட்டிக்கிட்டவங்களுக்கு தெரியும், அது வேற விஷயம். ஆனா இருந்தாலும் காதலை சொல்லலாமா வேண்டாமான்னு வருத்தத்துல இருக்கிற மகர ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த மாதம் காதலை சொல்லி காதல் மூலமாக சில மகிழ்ச்சிகளை, ஒரு மனப்பூர்வமான சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். காதல் கவிதைகள் அதிகமாக வரும், கற்பனை ஆற்றல்கள் அதிகமாக வரும், பொருளாதார விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் வரும், புதிய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு, புதிய இடமனை வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஒரு சின்னதாக நகை வாங்க முடியலங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க கட்டாயமா இந்த வட்டம் பெரிய நகையை கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கிறது. இதுக்கு உங்களுடைய சுய ஜாதகமும் வலுவாக இருந்தால், மிக வலிமையாக இருந்தால், தசாபுத்தி அமைப்புகள் மிக சிறப்பாக இருந்தால் நம்ம சொன்ன பலன் அப்படியே கிடைக்கும், கவலையே பட தேவையில்லை. ஓகேவா? சோ அதே போல வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு மூலமாக ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு உண்டாகும் போது. அப்ப வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாமா? வெளிநாடு பயணம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன், ஆனா போனதுல எனக்கு லாபம் இல்லை, இந்த வட்டம் நான் போலாமா? மார்ச் மாதம் இறுதியில ட்ரை பண்ணலாமா? மார்ச் மாதம் ஆரம்பத்திலே ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஏதேனும் சிந்தனைகள் உங்களுக்கு இருக்குன்னா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல முயற்சி எடுங்கள். உறுதியாக வெளிநாடு பயணம் உங்களுக்கு சிறப்பை தரும். அதன் மூலமாக மாற்றங்களும் லாபங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஐயா, நான் வெளிநாட்டுல இருக்கேன், நான் மகர ராசி, நான் வெளிநாட்டுல தான் இருக்கேன், அப்ப எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா, வெளிநாட்டுல வேலை பார்க்கிற நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்கும். இப்ப ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த இடத்துல ஒன்றரை லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது.
ஏன் இந்த வெளிநாடு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, நம்ம உட்கார்ந்துருக்கிறது இந்தியாவில, தமிழ்நாட்டுல. ஆனா வெளிநாடு மக்களை பத்தி ஏன் பேசுறோம்னா, நம்மளுடைய இந்தியர்கள், அதே போல மலேசியா நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பார்த்துருக்காங்க. அனைவருமே நம்மளோட சகோதர சகோதரிகள் தான். ஸோ இந்த யூடியூப் சேனல் மூலமாக மலேசியா வந்து கால் வருது, கனடா வந்து கால் பண்றாங்க, அதே போல சிங்கப்பூர் நிறைய கால்ஸ் வருது, அதே போல இலங்கை தமிழர்கள், நம்ம இலங்கை நண்பர்கள் நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணும்னு கேட்காங்க. ஸோ வெளிநாடுல இருந்து ஏகப்பட்ட கால்ஸ் நமக்கு வந்துருக்கு. இதெல்லாம் நான் எப்படி சந்திக்க முடியுது அப்படின்னா, இறைவன் புண்ணியத்தால், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், இந்த நவ கிரகங்களுடைய புண்ணியத்தால் யூடியூப் மூலமாக நான் உங்களை சந்திக்க முடியுது. அதுக்கு இந்த யூடியூப் சேனல் நண்பர்களும் நமக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இறைவனுடைய அருள், ஆசீர்வாதம், உங்களுடைய உண்மையான அன்பு கிடைக்கிறதுனால தான் நம்ம ஒவ்வொரு மாத பலன்களும் ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ வெளிநாடு மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பொருளாதாரத்தில் நல்ல விதமான மாற்றம் உண்டு, ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களா போய் வாண்டடா யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. பொருளாதார விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க குடும்ப விஷயங்களை தலையிட வேண்டாம். இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிங்க, ரொம்ப வெற்றி உண்டு, சந்தோஷத்தை உறுதியாக பெறுவீங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலமும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை மறக்காம போங்க. வெற்றிகள் மகிழ்ச்சிகளையும் மகர ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதத்தில் உறுதியாக சந்திப்பீர்கள் என்று சொல்ல முடியும்.
மகர ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல இருந்து ஒரு நிறைய விடிவு காலங்கள், பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏழரை சனியிலிருந்து விடிவு காலம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக ஏழரை சனி ஏழரை ஆண்டு மட்டும் இருந்தா பரவாயில்ல மேடம், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா பத்து வருஷமா இருக்கு. நாங்களும் எந்த முயற்சிகள் தான் பண்றது, எது எடுத்தாலும் நிறைய ஒரு பிரச்சனைகள் தான் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு நிவாரணம், உங்களுடைய வலிக்கு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவோ மாற்றங்கள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ இழப்புகள், எவ்வளவோ நிறைய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக ஒரே இடத்துலயே வேலை பார்த்து அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனங்களுக்கு ஆளாகி அந்த இடத்துல ஒரு குறுகி போய் கூனி குறுகி அந்த இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஏண்டா இந்த நிலைமைக்கு இருக்கிறோம் அப்படின்னு இருந்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு விடிவு காலம், அங்கிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேடம் நல்லா சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, பெரிய குண்டை தூக்கி போட்டீங்க.
அந்த வேலையை விட்டுட்டேன்னா நான் என்னுடைய குடும்பத்திற்கு நான் தான் உழைத்து சம்பாதித்து காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறேன். இப்படி நான் வேலையை விட்டுருவேன்னு சொல்லிட்டீங்களே, நான் என்னால முடியவே இல்லை மேடம், எனக்கு இனிமே வேலை கிடைக்குமா, எனக்கு வயசாச்சு. ஏன்னா மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே உழைப்பை விட இந்த வயதை கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு உழைக்கக்கூடிய திறமை இருக்கு, நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கு, நல்ல ஒரு நாலேஜ் எல்லாம் நிறைய இருக்கும். ஆனாலும் அந்த வயதை மாத்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு வயசாயிடுச்சு, என்னால இனிமே இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு இனிமே யார் வேலை கொடுக்க போறா, எனக்கு வயசாயிடுச்சு, நான் இனிமே எங்க இருந்து தொழில் பண்றது, இப்படி அந்த வயதை காரணம் காட்டிதான் இந்த மகர ராசி என்பர்கள் பயணிப்பார்கள். இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை தரவே தராது. நீங்க ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து வெளியில வாங்க, வந்தாதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும். ஏன்னா நீங்க சிம்பிளா இருந்துருவீங்க. மகர ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டே என்ன அப்படின்னா, அவர்கள் எந்த ஒரு எளிமையான வாழ்க்கையும் வாழ்ந்துருவாங்க. ஒரு பெரிய பெரிய வீட்டுல இருந்துட்டு ஒரு நாலு பெட்ரூம் ஒரு மூணு பெட்ரூம் வீட்டுல இருந்துட்டு நல்ல சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு கடன்னால ஒரு எளிமையான வீட்டுல இருக்கணும் அப்படின்ற போது மகர ராசி என்பர்கள் அதை ஈஸியா அடாப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் அப்படி அடாப்ட் பண்ணிப்பாங்களா? மாட்டவே மாட்டாங்க. ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கும் அவர்களை சார்ந்து இருப்பவர்களுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் நிறைய இருக்கும். மகர ராசி அன்பர்கள் கட்டாந்தரையில தான் படுக்கணும் அப்படின்னு படுத்தா கூட அவர்களை சார்ந்து இருப்பவர்கள் எனக்கு பெட்டு போட்டாதான் தூக்கம் வரும், ஏசி போட்டாதான் தூக்கம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதனால அவர்களுக்காகவாது நீங்க சில விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இந்த மார்ச் மாதத்துல இருந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வரப்போகுது. இது ஒரு வளர்ச்சியை தருமா மேடம்? நான் திரும்பியும் இல்லாட்டி பின்னோக்கி செல்வேனா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு இழப்புகளை திரும்பியும் சந்திப்பேனா? ஏன்னா வேலையை விடணும் அப்படின்னு சொல்லும் போது நீங்க எனக்கு அதுல அந்த ஒரு வளர்ச்சி இருக்குமா, இல்ல பின்னோக்கி வாழ்க்கையை செல்வேனா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி தான் இந்த பயணங்களே ஆரம்பிக்க போகுது. ஒரு இடத்துல நமக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறாரு, உங்களுடைய ராசில இருந்து மூன்றாம் இடத்துக்கு போறாரு. யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி, நீங்களே உங்களுடைய லைஃப்ல செக் பண்ணாங்கன்னா தெரியும், ஏழரை சனி முடிஞ்ச உடனே ஒரு பார்ட் அப்படியே முடிஞ்சிரும். அங்க நீங்க என்னென்னலாம் செஞ்சீங்களோ, என்னென்ன வாங்குனீங்களோ, கடன்லாம் வாங்குனீங்களோ, எங்கெங்கெல்லாம் அவமானப்படு, அந்த பார்ட் அப்படியே முடிஞ்சிடும். அப்புறம் ஒரு புது அத்தியாயம் உங்களுக்கு தொடங்கும். அதுதான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு தொடங்க போது உங்களுடைய ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி அந்த சந்திரனாக இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பிடிப்பில்லாத ஒரு வாழ்க்கையே நடத்திக்கிட்டு இருப்பவங்க இந்த மகர ராசி என்பர்கள். ஏதோ நீ கல்யாணம் பண்ண சொன்னாங்க, நான் வாழ்ந்தேன், நான் சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல, அவங்களும் என் சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல, எங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு, என்னமோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் இருப்பாங்களே ஒழிய ஒரு பிடிப்போட இந்த குடும்ப வாழ்க்கையை நடத்த சொன்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதுல ஒரு எவ்வ எந்த விதமான ஒரு நாட்டமும் இருக்காது. ஆனால் இந்த மகர ராசி என்பர்கள் இப்ப வாங்கின அடியின் காரணமாக, ஏழரை சனியின் விளைவின் காரணமாக அந்த குடும்பத்தின் மீது ஒரு பாசங்கள், ஒரு அரவணைப்பு, ஒரு நேசம் உருவாகக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா குடும்பத்துக்காக தலையில நிப்பாங்க. நான் என் குடும்பத்துக்காக நான் இதெல்லாம் செய்வேன், என்னுடைய குடும்பம் தான் எனக்கு முக்கியம். இது நாள் வரைக்கும் அந்த குடும்பத்துக்காக ஒண்ணுமே செய்யாத நபர்கள் இன்னைக்கு திடீர்னு எப்படி இப்படி மாறுறாங்க அப்படின்னா இதுதான் காரணம். உங்களுக்காக இனிமே மகர ராசி என்பர்கள் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு தருணம். இத முதல்லயே பண்ணியிருந்தா நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டோமே அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தார்கள் என்னகிட்ட கேட்கலாம். அவர்கள் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் அனுபவிச்சுட்டாங்க. ஒரு வலியும் வேதனையும் இருந்தாதான் இன்னொரு பக்கம் அந்த அன்பும் பாசமும் கண்டிப்பா கிடைக்கும். அதனால அந்த குடும்பத்திற்காக ஒரு தன்னை மாற்றிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஆரம்பிக்க போகுது. இந்த மார்ச் மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன், சனி இது எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்புகள் நூறு சதவீதம் கிடைக்க போகுது. எக்ஸ்போர்ட் தொழில்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு நான் ஏதாவது ஒரு உணவை அனுப்பலாம்னு நினைக்கிறேன், தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், இங்க இருந்தபடியே சில விஷயங்களை அங்க ஆப்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு சாத்தியமான அமைப்புகள் வரப்போகுது. மகர ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய விரையாதிபதி ஆகப்பட்ட அந்த குருவாகப்பட்டவர் இந்த ராசிக்கு, மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக செலவுகள், குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத விரயங்கள், குழந்தைகள் மூலமாக எதிர்பாராத இழப்புகள், இப்படி எல்லாம் அடுக்கடுக்கா நம்ம சொல்லிட்டே போலாம். குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்வீங்க, கடன் வாங்கி செய்வீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பேரு அப்படி வேணும் அப்படின்னு குழந்தை பாக்கியம் வேணும்ன்றவங்களுக்கு மருத்துவ செலவின் பேர்ல அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும். அடுத்து ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சில துணிச்சலோடு செய்யக்கூடிய சில விஷயங்கள், எல்லாரும் இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பயந்து தடுத்தா கூட இந்த மகர ராசி என்பவர்கள் அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, நம்ம செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு துணிச்சலோட சில விஷயங்களை முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது.
மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி, தொழில்ல வளர்ச்சி, வேலையில வளர்ச்சி, அடுத்து நீங்க இருக்கக்கூடிய இடத்துல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம், அங்க இருந்த மாதிரியே மாணவர்களாக படிக்கிறதுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்கிறதுல எல்லாம் ரொம்ப சிரமங்கள் இருக்கும். அதாவது பெரிய பெரிய படிப்புகள் படிச்சோம், ஒரு பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ற, அதாவது முனைவர் பட்டம் பெறக்கூடிய சில படிப்புகள் படிச்சும் அங்க வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவாரணம்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனாலதான் முதல்லயே சொல்லிட்டேன், உங்களுக்கு உண்டான வலிகளுக்கு ஒரு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மார்ச் மாதம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு.